2024ஆம் ஆண்டு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. 3 ராசிக்கு அற்புதம் நடக்க போகுது. அதிசிறந்த பண யோகம், மங்கள யோகம், வாழ்க்கையில அதிசயங்கள், பண வரவு அதிகரிக்க போகிறது 3 ராசிக்கு. தனுசு ராசி, மேஷ ராசி, விருச்சிக ராசி, 3 ராசிக்கும் பணம் கொட்டோ கொட்டோவென கொட்ட போகிறது. அற்புதங்கள் நடக்க போகிறது. பாருங்க, நவக்கிரகத்துல செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் வந்து துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் அதிபதியா இருக்கிறவர். நேற்று, அதாவது ஜனவரி 18 நேற்று சுக்கிர பகவான் வந்து விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. ஏற்கனவே தனுசு ராசிக்கு வந்து செவ்வாய் பகவானும் புதனும் ஏற்கனவே பயணித்து வருகிறார்கள் தனுசு ராசியில. இப்ப மூணாவதா நமக்கு சுக்கிரனும் சேர்ந்திருக்கு. இப்ப செவ்வாய் என்ன சொல்லுவோம்? நவக்கிரகங்களினுடைய தளபதினு சொல்லுவோம். நவக்கிரகங்களினுடைய இளவரசனா புதனை சொல்லுவோம். இப்ப இந்த 2 கிரகங்களோட சேர்த்து தனுசு ராசியில சுக்கிரனுடைய பயணமும் இருக்கிறதுனால மிகச்சிறந்த யோகம் 2024க்கு உருவாயிருக்கு. 3 கிரகம் இருக்குல்ல, திரிகிரக யோகம் அப்படின்னு சொல்லுவோம். லட்சுமி நாராயண யோகம், மகாலட்சுமி யோகம், இந்த 3 விதமான மங்களகர யோகங்கள் உருவாகி இருக்கு. சுப யோகங்கள் அற்புதமாக உருவாகி இருக்கு. தனுசு ராசியில தொழில் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு இந்த யோகம் வந்து மிக சிறப்பாக பண வரவை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த யோகம் வந்து 2024 எல்லா ராசிக்குமே பொதுவான ஒரு அமைப்பா இருந்தாலுமே கூட, நல்ல யோகங்களை மற்ற ராசிக்காரங்களுக்கு கொடுத்தாலுமே கூட, இந்த 3 ராசிக்கு தான் மிகச்சிறந்த அதிர்ஷ்டகரமானதா இருக்கும். நிதி நிலைமையில எதிர்பாராத முன்னேற்றம் உண்டாகும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட ராசியா தான் மேச ராசி 2024 இருக்க போகுது. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் 9வது வீட்டுல மகாலட்சுமியினுடைய யோகம் உருவாகி இருக்கு. அப்ப ஏற்கனவே தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு பெண்டிங்ல இருக்கக்கூடிய பணிகள் எல்லாம் ரொம்ப சீக்கிரமா வெற்றிகரமா நடந்து முடிய போகுது. அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கும். நேற்று தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. கொஞ்சம் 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 கொஞ்சமா இனிமேல் வந்து அதிகமாகும். நீங்க என்னைக்கே வந்து இல்லை அப்படின்னு அதிர்ஷ்டம் இல்லையா அப்படின்னா நேற்று ஸ்டார்ட் ஆயிருக்கு. கொஞ்சம் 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 கொஞ்சமா அதிகமாகும். 2024 முழுமைக்குமே உங்களுக்கு யோகம்தான். இப்போ வேலை தொடர்பாக சில பேர் ஃபாரினுக்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணி வச்சுருப்பீங்க, அதெல்லாம் போக முடியாமல் இருக்கும். அதுக்கான பயணங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள முடியும். சுப நிகழ்ச்சிகள் நிறைய பத்திரிக்கை வரும். நிறைய இந்த வருஷம் நீங்கள் கலந்துக்கிடுவீங்க மேசராசிக்காரங்க. நல்ல நிதி ஆதாயம் கிடைக்கும் மேசராசிக்காரங்களுக்கு. சுப நிகழ்ச்சிகள் நல்லா கலந்துக்கங்க, அது உங்களுக்கு எனர்ஜியை கொடுக்கும். எதிர்பாராத பண வரவு கிடைக்கும். திருமணமானவர்களினுடைய வாழ்க்கை மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமானதாக அமையப்போகுது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் முதல் வீட்டிலேயே மகாலட்சுமியினுடைய ராஜயோகம் உருவாகி இருக்கு. அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு தொழில் வாழ்க்கைங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். மிகச்சிறந்த பலன்களை பெறுவார்கள். வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க மிகச்சிறந்த யோக காலம் இந்த காலம் லாபத்தை பெற போறாங்க. 10 ஆண்டுகளுக்கு இல்லாத லாபங்கள் போறோம்.
கடந்த 10 வருடங்களில் இல்லாத லாபம் இப்போ உண்டாகும். நிதி நிலைமை வழக்கத்தை விட அதிசிறப்பாக இருக்கும். வேலை பார்க்குற நபர்களா இருந்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். திருமணம் ஆகாமல் தனுசு ராசிக்காரர்கள் வரன் தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலம் 2024 என்பது திருமணம் உங்களுக்கு நடக்கும். மிகச்சிறப்பாக உங்களுக்கு காலம் மாறி கொஞ்சம் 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 கொஞ்சமாக முன்னேற்றமாக போகுது. அதே போல விருச்சிக ராசிக்கும் ரெண்டாவது வீட்டில் மகாலட்சுமியினுடைய ராஜயோகம் உருவாகி இருக்கு. அப்ப விருச்சிக ராசிக்காரங்க எதிர்பாராத பண வரவை பெறுவார்களா? ஆமா, பல காலமா வேலை தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க, அந்த வேலை இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. விருச்சிக ராசிக்கு இது யோக காலம், எதிர்பார்த்த வேலை கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும். அதுவும் தனுசு ராசி மேசராசியை விட விருச்சிக ராசிக்கு என்னன்னா பலதரப்பட்ட வழிகள், ஒரு வழி ரெண்டு வழி இல்லை, பல வழிகளில் உங்களுக்கு வந்து வருமான வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த 2024 விருச்சிக ராசிக்கு கைகூடி வருது. இப்போ நேற்று தான் ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் கிராஃப் என்ன ஆகும், கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஹை லெவலில் போயிட்டே இருக்கும். எப்போ இந்த யோகம் உண்டாயிருக்குங்கிற ஒரு அதிர்ஷ்ட நிலைமையை முழுமையாக அனுபவிச்சு முழுமையாக உணரக்கூடிய நேரம் எப்போ வரும்னா ஜூலை மாதத்துல எல்லாம் நீங்க ரொம்ப முழுமையா உணர்ந்துருவீங்க, நமக்கு யோகம், நமக்கு அதிர்ஷ்டம் உண்டாயிருக்கு. அது அதிர்ஷ்ட யோகம்னா என்ன? ஏற்கனவே உழைச்சி வச்சிருப்பீங்க, அது காசாகாம இருந்திருக்கும், அது பணமா மாறப்போகுது. உழைச்ச உழைப்புக்கு தகுந்த ஊதியங்கள் இல்லாமல் இருக்கும். சிலருக்கு வந்து லாபம் குறைவா இருந்திருக்கும், அது கிடைக்க போகுது. கடன் கொடுத்துருப்பீங்க, வராமல் இருக்கும், அது வரும். ஏற்கனவே கடன் வாங்கியிருப்பீங்க, அதை கொடுக்க முடியாமல் இருப்பீங்க, அதை கொடுத்து அடைச்சிடலாம். நல்ல சமூக மதிப்பு கிடைக்கும், அதிர்ஷ்டம் வரப்போகுது. வரப்போகுது இல்லை, வர ஆரம்பிச்சிச்சு நேரத்திலேருந்து 3 ராசிக்காரங்களுக்கும். இப்போ இந்த 3 ராசிக்கு கொண்டாட்டம், மற்ற ராசிக்கு திண்டாட்டமா அப்படின்னு அப்படி இல்லை. இந்த 3 ராசிக்கும் ரொம்ப அற்புதமா இருக்கு. கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத வளர்ச்சி, கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அதி அற்புத மங்கள யோகம், ராஜ யோகங்கள், மிக சிறப்பான யோகங்கள் கூடி வருது. ரொம்ப சந்தோஷமா நீங்க இருக்க முடியும். இப்போ நான் சொன்னது அத்தனை தனுசு ராசி, அத்தனை விருச்சிக ராசி, அத்தனை மேச ராசிக்கும் பொருந்தி போயிருமா? 100 பேர் இருக்கிறீங்கன்னா 90 பேருக்கு பொருந்தி போகும். ஒரு 7 பேர் 10 பேருக்கு பொருந்தாம இருக்கும். அவரவருடைய தனித்தனி ஜாதகத்து சம்பந்தப்பட்டு, அவரவருடைய தசாபுத்தி சம்பந்தப்பட்டு, நான் சொல்றது இப்போ பொது யோகங்கள், பொது பலன்கள். அப்போ அவரவருடைய ஜாதக ரீதியா தனித்தனியா ஒரு ஜாதகத்துல இப்ப நான் சொன்னது சிலருக்கு பலிக்காமல் போகலாம். மற்றபடி பெரும்பாலான நபர்கள் அத்தனை பேருக்கும் இது கொண்டாட்டமான காலகட்டமாக அமையப்போகிறது. 2024 மிக சிறப்பான அதி அற்புத யோகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நல்ல சந்தோஷமா இருங்க. மார்ச் 1லேருந்து 8 வரைக்கும் கர்மா கிளென்சிங் பயிற்சி இருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கங்க. ரொம்ப நல்லது, சந்தோஷம்.